நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். நம்ம யூடியூப் சேனலில் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, கொஞ்சம் ஏ ஏஜ் ஆயிடுச்சு எனக்கு, ஆனால் ஸ்கின் வந்து நல்லா பள பளன்னு இருக்கணும், ஸ்கின் சுருக்கம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல வந்து நிறைய பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக இருப்பது மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ லைட்டாக எக்ஸசைஸ் பண்ணுறது, ஜாக்கிங் போகிறது, சும்மா சும்மா அப்படி குதிக்கிறது, இது மாதிரி பண்ணிங்கன்னா ரத்த ஓட்டம் வந்து உடம்புக்கு வந்து அதிகரிக்கும். அப்போ ஸ்கின் வந்து நல்லா பளபளப்பாக வரும். அது இல்லாமல் நல்ல நல்ல உணவுகளும் நிறைய ச சேர்த்துக்கணும். நிறைய காய்கறிகள், பழங்கள் நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல இது கிடைக்கும். பச்சை காய்கறிகளை குக் பண்ணி சாப்பிடணும். ஸோ அது இல்லாமல் ரெண்டு அக்குபஞ்சர் பாயிண்ட்டை வந்து அவங்களுக்கு வந்து பயன்படுத்திக்கணும். அது வந்து எல்யூ நைன் ஒன்று இருக்குது. இந்த கையிலேருந்து இங்கே எல்யூ நைன் வைக்கிறேன். இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, பெருவிரல் வந்து அங்கே எல்யூ நைன் இது பண்ணி ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். அதே போல் காலில் வந்து எஸ்டி ஃபார்ட்டி ஒன்ங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. இதை ரெண்டையும் அழுத்தம் கொடுத்தா ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அடுத்து வந்து ஆக்சிஜனை வந்து நிறைய இன்ஹேல் பண்ணணும். நல்லா மூச்சு இழுத்து விடணும், நல்லா மூச்சு இழுத்து விடணும். இப்போ இதை வந்து பிராணாயாமம் ஒரு பக்கம் கூட விட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா மூச்சு இழுத்து இருங்க, ஹோல்டு பண்ணி அது மாதிரி நீங்கள் ஒரு பதினெட்டு முறை பண்ணிக்கணும். பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் காலை மாலை பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து ஆக்சிஜன் உள்ளே போயிட்டு எல்லா செல்களுக்கும் வந்து சப்ளை அதிகமாக போகும். அப்போ வந்து நம்மளுக்கு நல்ல ஸ்கின் வந்து டோன் கிடக்கும், ஸ்கின் வந்து பளபளப்பு கிடைக்கும். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.